Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது மம்முட்டி நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன பிராமயுகம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த படத்தை பதினேழாம் நூற்றாண்டுல காட்சிப்படுத்தின மாதிரி காட்டியிருக்காங்க. பானன் தேவன் ஒருத்தர் போர்ச்சுகீசியர்களின் அடிமைத்தனத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த ஊரை விட்டு தப்பிச்சு வெளியே போறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிடுறாரு. அந்த காட்டுல ஒரு மோகினிய தேவன் பாத்துருந்தாரு. இதனால பயந்து போன தேவன் காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள போறாரு. அந்த பாலடைஞ்ச வீட்டுல மம்முட்டியும் சித்தார்த் பரதனும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிற வீட்டுல தேவனையும் இவங்க சேர்த்துக்கிடுறாங்க. இந்த வீட்டுல மம்முட்டிக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கிற வேலையை சித்தார்த் பரதன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில அந்த வீட்டுல இருக்கிற தேவனுக்கு அந்த வீட்டுல நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குது. இதனால பயந்து போன தேவன் அந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறாரு. அந்த வீட்டுல இருக்கிற மம்முட்டியும் சித்தார்த் பரதனும் யாருன்னு தெரிய வந்துச்சா இல்லையா? அங்க நடக்கிற அமானுஷத்துக்கான மர்ம பின்னணி என்ன? இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராகுல் சதாசிவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மம்முட்டி, அர்ஜுன் அசோகன், சித்தார்த் பரதன் இன்னும் சிலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் இந்த படத்தோட டைரக்டர் ராகுல் சதாசிவன் இந்த மாதிரியான கதையை உருவாக்கி அதுல மம்முட்டி சார் மாதிரியான பெரிய ஸ்டார் நடிக்க வச்சதே பெரிய விஷயம். படத்தோட கதை ஒரு சிம்பிளான ஸ்டோரியா இருந்தாலும் பட் மலையாள சினிமாவுக்கே உரித்தான முறையில் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா ஒரு பக்காவான மூவியா டைரக்டர் சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மொத்தமே நாலஞ்சு கேரக்டர்ஸ் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய கான்பிடன்ட் வேணும். அதை பார்க்கும்போது இந்த படத்தோட டைரக்டருக்கு ஒரு தனி கிரெடிட்டே கொடுக்கலாம். இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் மம்முட்டி சாரோட நடிப்பு தான். அவரோட நடிப்பு சும்மா மிரட்டலா இருக்குன்னு தான் சொல்லணும். மம்முட்டி சாரோட ரீசன்ட் படங்களோட கதை தேர்வு ரொம்ப யூனிக்கா இருக்குன்னு தான் சொல்லணும். அவரோட கேரக்டர் ரொம்ப வித்தியாசமான கேரக்டரா இருக்கு. அந்த லிஸ்ட்ல இந்த அர்ஜுன் அசோகன் கேரக்டரும் செம மிரட்டலா இருக்கு. மம்முட்டி அவரோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை அவரோட ஸ்கிரீன் பிரசன்ல சூப்பரா வெளிப்படுத்திருக்காரு. இந்த படத்துல அவரோட ஒவ்வொரு ரியாக்ஷனும் சும்மா மிரட்டலா இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தரமா இருக்கு. படத்தோட இன்னொரு கேரக்டர் பானன் தேவன் ஒரு இன்னோசென்டான பயப்படுற மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை அவர் புரிஞ்சுக்கிட்டு அட்டகாசமா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல சமையல்காரனா நடிச்ச சித்தார்த் பரதன் செகண்ட் ஹாஃப்ல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. இந்த படத்தோட மிகப்பெரிய சப்போர்ட்னா டெக்னிக்கல் டீமை சொல்லலாம். படத்தோட சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த கதை அப்படிங்கிறதுனால அதை ஸ்கிரீன்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்சிப்படுத்திய விதம் நல்லா இருந்துச்சு. படத்தோட ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. படத்தோட மியூசிக்கும் படத்தோட த்ரில்லர் ஃபீலிங்ஸை படத்தோட எண்டிங் வரை கொண்டு போச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. படத்துல டோட்டலாவே அஞ்சு கேரக்டர் தான் இருக்காங்க. அவங்களோட கேரக்டர் டிசைன் ரைட்டிங்ல ஓகேவா பண்ணிருக்காங்க. அஞ்சே அஞ்சு கேரக்டரை வச்சுட்டு த்ரில்லிங் ஃபேக்டரோட இப்படி ஒரு படத்தை கொடுத்ததே பெரிய விஷயம் தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃப்ல உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் ஓகேவா இருக்கு. படத்தோட மிஸ்ட்ரியை லாஸ்ட் வரை கொண்டு போனது த்ரில்லிங்கா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். படத்தோட கிளைமேக்ஸ் நல்லாவே இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட கதை ஒரே பிளாட்டா இருக்கிறதுனால ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. மத்தபடி இந்த படத்துல மைனஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட டைரக்டர் சதாசிவம் ஏற்கனவே பூதக்களம்னு ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி எடுத்திருந்தாரு.
அந்த படத்துல உள்ள த்ரில்லர் ஃபேக்டர் இந்த படத்துலயும் இருக்கு. பூதக்களம் படம் பிடிச்சவங்களுக்கு இந்த படமும் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஸ்லோ அண்ட் ஸ்டடியான ஒரு நல்ல சூப்பர் நேச்சுரல் கலந்த த்ரில்லர் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.